இயேசுவே நற்கருணை நாதரே, எங்கள் வாழ்வை ஆசீர்வதியும்.
இயேசுவே கருணை நாதரே, எங்கள் ஆசீர்வதியம்.
ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய ஊழியன் நலமடைவான் என்று சொன்னான். இயேசுவே, வேதனையோடு வந்திருக்கிறேன், உடல் நோயோடு வந்திருக்கிறேன். இயேசுவே, தொட்டால் போதும், நான் நலமடைவேன். தொடுமாண்டவரே,
அற்புதங்கான்
என் உடலிலே இருக்கிற நோய்களை தொடுமாண்டவரே.
இருக்கக்கூடிய வேதனைகள்,
கால்
மனக்காயங்கள், புண்கள் எல்லாவற்றையும் தொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இடத்திலே பல்வேறுபட்ட எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறார்கள், வேண்டுதல்களோடு வந்திருக்கிறார்கள். இயேசுவே, கண்களிலே நோய்களோடு வந்திருக்கிறார்கள். இயேசுவே,
ஆராதனை.
தலையிலே நோயோடு வந்திருக்கிறார்கள், தீராத தலைவலியோடு, கால்வலியோடு.
ஆராதனை.
ஆண்டவரே, ஒரு வார்த்தையினாலே என்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய வேதனைகள், மனக்காயங்கள், புண்கள் எல்லாவற்றையும் தொடும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த இடத்திலே பல்வேறுபட்ட எதிர்பார்ப்போடு வந்திருக்கிறார்கள், வேண்டுதல்களோடு வந்திருக்கிறார்கள். இயேசுவே, கண்களிலே நோய்களோடு வந்திருக்கிறார்கள். இயேசுவே, தலையிலே நோயோடு வந்திருக்கிறார்கள், தீராத தலைவலியோடு, கால்வலியோடு, மூட்டு வலியோடு வந்திருக்கிறார்கள். தொடும் ஆண்டவரே, உம்முடைய தொடுகை இவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கட்டும் ஆண்டவரே. அகன்று போக தொடும் ஆண்டவரே. நீண்ட காலமாக நான் அனுபவிக்கிற தீராத நோய், கேன்சர் போன்ற நோய்களிலே இருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, என்னுடைய வாழ்விலே ஞாபக மறதி ஏற்படுகிறது, விடுதலையை தாரும் ஆண்டவரே. குடும்பத்திலே நிம்மதி இல்லை ஆண்டவரே, இன்று என்னுடைய குடும்பத்துக்கு நிம்மதியை வாக்கு பண்ணும் ஆண்டவரே. எங்களுடைய இளைஞர் யுவதிகளை தொடும் ஆண்டவரே. எங்களுடைய இளம் குடும்பங்களை தொடும், தொடும் ஆண்டவரே. இயேசுவே தொடும் ஆண்டவரே.
என் வாழ்வை தொடும் ஆண்டவரே. இயேசுவே தொடும் ஆண்டவரே. என்னுடைய பிள்ளைக்கு நீண்ட நாட்களாக திருமண வரன் கிடைக்கவில்லை, தொடும் ஆண்டவரே. குழந்தை பாக்கியம் இல்லை ஆண்டவரே, தொடும். இயேசுவிடம் தொடும் என்று வேண்டியவர்களாக அவரை போற்றி புகழ்ந்து அவருடைய ஆசீர்வாதத்திற்காக தலை வணங்குவோம். அவரை போற்றி புகழ்ந்து பாடுவோம். புகழ்வாய் எருசலேம் ஆண்டவரை, புகழ்வாய் சியோனியுந்தேவனை. ஓசானா, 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 தாவீதின் குமாரா. புகழ்வாய் புகழ்வாய் எருசலேம் ஆண்டவரை, புகழ்வாய் சியோனியுந்தேவனை. ஓசானா. அவருடைய தூய திருத்தலத்தில் நிலை நிற்பவன் யார்? பழுதில்லா கரங்களும் தூய இதயமும் உள்ளவனே. தனது உள்ளத்தை விழலிலே செல்ல விடாது தன் அயலானிடம் வஞ்சக ஆணையிடாதிருப்பவனே. புகழ்வாய் எருசலேம் ஆண்டவரை, புகழ்வாய் சியோனியுந்தேவனை. ஓசானா, ஓசானா, ஓசானா தாவீதின் குமாரா.
ஓசானா
என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
மெய்யான மனிதனுமாகிய இயேசு கிறிஸ்து நாதர்
துதிக்கப்படுவதாக.
அவருடைய விலை மதிப்பு பெறாத திரு இரத்தம்.
கப்படுவதாக.
பீடத்தில் மிகவும் பரிசுத்த திருவருட்சாதனத்தில் இயேசுநாதர்
துதிக்கப்படுவதாக.
சர்வேசுரனுடைய மேலான தாயாகிய புனித கன்னி மரியா அவருடைய மகிமை பிரதாபமுள்ள விண்ணேற்ற
படுவதாக. படுவதாக.
கன்னிகையும் தாயுமான மரியாவின் நாம
படுவதாக.
அவருடைய அதிவிரத்த பத்தாவாகிய புனித யோசேப்பு தம்முடைய சம்மனசுகளிடத்திலும் புனிதர்களிடத்திலும் சர்வேசுர
நாடி வந்தோம் நலங்கள் தந்தருள்வீரே. நாயகரே புனித அந்தோனியாரே, தஞ்சமென நாடி வந்தோம் நலங்கள் தந்தருள்வீரே.
இயேசு கிறிஸ்துநாதருடைய வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதியுடையவர்களாகும்படியாக ரங்கா கிருபையுள்ள சர்வேஸ்வரா, தேவரீர் அந்தோனி முனிந்திரனை கொண்டு கணக்கற்ற அற்புதங்களை செய்து நிறைந்த பாவிகளுக்கு தர்மாசையும் பதிதருக்கு வேத வெளிச்சமும் தாசருக்கு மீட்சியும் நோயாளிகளுக்கு ஆரோக்கியமும் கொடுத்து எல்லோருக்கும் மோட்ச வழி காட்ட சித்தமானீரே. அவருடைய அற்புதங்களை பற்றி ஆச்சரியப்படுகிற நாங்கள் அவருடைய புண்ணியங்களை அனுசரித்து தேவரீர் நீதிமான்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிற மோட்ச ராஜ்யத்திற்கு பேறு பெற்றவர்களாக அவருடைய சலுகையால் தயவு பண்ணி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
நீங்கள் கரங்களிலே வைத்திருக்கக்கூடிய புனித பொருட்களை ஆசீர்வதிக்கவிருக்கிறோம்.
ஆண்டவர் பெயராலே நமக்கு உதவியுண்டு. அவரே விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கியவர். சபிப்போமாக. விண்ணக தந்தையே, நாங்கள் உம்மை நோக்கி சபிக்க உமது ஆவியை எங்கள் இதயங்களில் பொழிந்ததற்காக உம்மை போற்றுகின்றோம். இப்பொழுது இங்கே இருக்கின்ற யாத்ரிகள் தங்களுடைய கரங்களிலே வைத்திருக்கக்கூடிய அருள் பொருள்களை ஆசீர்வதித்து இதனை எம் சப வாழ்வைக்கு உதவும் சாதகமாக அமையச் செய்து நன்முறையில் சபிக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். சப வாழ்வில் நாங்கள் அனைவரும் வளர்ந்து வளம் மிக்க எமது வாழ்வால் உமக்கு ஏற்றவர்களாவோமாக. தூய ஆவியின் ஒன்றிப்பில் உம் திருமகனும் எங்கள் மீட்பரும் இயேசுவின் வழியாக எல்லா புகழும் மகிமையும் என்றென்றும் உமக்கே உரியதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், ஆவியாரின் ஆசி உங்களையும் நீங்கள் வைத்திருக்கின்ற ஒவ்வொரு பொருட்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.